நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இந்தியாவுக்கே லீடர் தமிழகம், முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட புத்தக பூங்காவை முதல்வர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தொடர்ந்து உலக வங்கி சார்பில் சென்னை தரமணியில் அமைக்கப்பட்டுள்ள நவீன உலகளாவிய வணிக மையத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்து உரையாற்றினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டு கட்டங்களில் தமிழ்நாடு ஊட்டச்சத்து திட்டம் மற்றும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேயும் செயல்பாட்டில் இருந்த தமிழ்நாடு சுகாதார அமைப்புகள் திட்டம், இந்த ரெண்டும் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலன்கள் நலன்களில் முன்னேற்றம் காண சிறந்த முன்னெடுப்பாக அமைஞ்சது. இன்றைக்கி தமிழ்நாடு இந்த துறைகளில் இந்தியாவுக்கே லீடர்னு சொல்லக்கூடிய இடத்தை அடைஞ்சிருக்கு. வருங்காலத்தில் உலக வங்கி உதவியோட நானூற்றி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான முக்கியமான சில திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போகிறோம். முதலாவதாக we safe எனும் தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடையணும்னா அது பெண்களோட பங்களிப்பு இல்லாமல் முடியவே முடியாது. தமிழ்நாட்டு பொருளாதாரத்தின் முதுகெலும்பே பெண்கள் தான். விவசாயம் அல்லாத வளர்ந்து வரும் துறைகளில் பெண் பணியாளர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிற நோக்கத்தோடு அடுத்த ஐந்தாண்டுகளில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக வங்கி உதவியோட இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. இரண்டாவதாக தமிழ்நாடு கடல் வளங்கள் மற்றும் நீல பொருளாதாரத்தை நிலையான முறையில் பயன்படுத்துதல் திட்டம். மூன்றாவதாக தமிழ்நாடு நகர்ப்புற புதுவாழ்வு திட்டத்தின் ரெண்டாவது கட்டம். உலக வங்கியோடு சேர்ந்து இப்படி இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டு மக்களோட தேவைகளை நிறைவேற்ற என்னுடைய அரசு ஆர்வமாக இருக்குது. அதுக்கு நம்முடைய பார்ட்னர்ஷிப் தொடரணும். ஒம்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோட இந்தியாவின் வளர்ச்சி இன்ஜின்னா அது தமிழ்நாடு தான் இருக்கும். இந்த ஆண்டு தமிழ்நாட்டோட ஜிஎஸ்டிபி முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாயாக இருக்கும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம்னு ஒரு பெரிய இலக்கோட தமிழ்நாடு பயணிக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அந்த இலக்கு அடைகிறதுல உலக வங்கியுடனான நம்ம உறவு வெறும் கடன் உதவி சார்ந்தது மட்டுமல்ல, டெக்னாலஜி பாலிசி மேக்கிங் மற்றும் நாலேஜ் சார்ந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ராஜ்யசபா தேர்தல் ஆறு பேர் மனு ஏற்பு. தமிழகத்தில் ராஜ்யசபா உறுப்பினர்களாக உள்ள திமுகவின் பி வில்சன், சண்முகம், புதுக்கோட்டை அப்துல்லா, அதிமுகவின் சந்திரசேகரன், மதிமுக வைகோ மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பதவிக்காலம் வரும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைகிறது. புதிய உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்காக ராஜ்யசபா தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடக்கவுள்ளது. இதற்கான மனு தாக்கல் ஜூன் இரண்டில் தொடங்கியது. திமுகவில் வக்கீல் வில்சன், கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம் ஆகியோரும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டு ஜூன் ஆறாம் தேதி மனு தாக்கல் செய்தனர். திமுக கூட்டணியான மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசனும் மனு தாக்கல் செய்தார். அதிமுக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட இன்பதுரை, தனபால் ஆகியோரும் மனுக்களை தாக்கல் செய்தனர். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மனு தாக்கல் நேற்று மதியம் மூன்று மணியுடன் நிறைவு பெற்றது. வேட்புமனு பரிசீலனை இன்று நடைபெற்றது. ராஜ்யசபா தேர்தலுக்காக மொத்தம் பதிமூன்று பேர் பதினேழு வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். திமுக தரப்பிலிருந்து வேட்புமனு நிராகரிக்கப்படாமல் இருக்க ஏதுவாக ஒவ்வொரு வேட்பாளரும் தலா இரண்டு வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். ராஜ்யசபா உறுப்பினரை தேர்வு செய்ய முப்பத்து நான்கு வேட்பாளர்களின் ஆதரவு தேவை. அதன்படி சட்டமன்ற பலத்தின் அடிப்படையில் திமுக நான்கு உறுப்பினர்களையும் அதிமுக இரண்டு உறுப்பினர்களையும் தேர்வு செய்யும் நிலை இருந்தது. எம்எல்ஏக்களின் ஆதரவு இல்லாத காரணத்தால் சுயேட்சை வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. திமுக வேட்பாளர்கள் நான்கு பேரும் அதிமுக வேட்பாளர்கள் இரண்டு பேரும் என ஆறு உறுப்பினர்களின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத் துறையில் தன்னிறைவு, பிரதமர் மோடி பெருமிதம். நரேந்திர மோடி பிரதமராக மூன்றாவது முறை பதவியேற்று ஓராண்டு நிறைவு பெற்றது. இந்நிலையில் மத்திய அரசின் ஆட்சி குறித்தும் பல்வேறு துறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்தும் பிரதமர் மோடி சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வருகிறார். அதன்படி பிரதமர் மோடி இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த பதினோரு ஆண்டுகளில் பாதுகாப்புத் துறையில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. பாதுகாப்புத் துறையை நவீனமாக்குவதும் தன்னிறைவு பெறுவதிலும் முழுமையான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவை வலிமையாக்கும் உறுதியுடன் இந்திய மக்கள் ஒன்றிணைந்திருப்பதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். முன்னதாக பொருளாதார வளர்ச்சியிலிருந்து சமூக மேம்பாடு வரை அனைத்து வகையான முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்தப்படுகிறது. இந்தியா இன்று வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரமாக மட்டுமில்லாமல் அனைத்து உலகளாவிய பிரச்சினைகளுக்கும் குரல் கொடுக்கிறது. எங்கள் கூட்டு வெற்றியை பற்றி நாங்கள் பெருமைப்படுகிறோம் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார்.
ஹைகோர்ட் இபிஎஸ் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல். சென்னை ஹைகோர்ட் மற்றும் பசுமை வழிச்சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீடு ஆகியவற்றுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. ஹைகோர்ட் தலைமை பதிவாளருக்கு வந்த இமெயில் மிரட்டலை அடுத்து ஹைகோர்ட் வளாகம் முழுவதும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் சோதனை நடத்தினர். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக ஹைகோர்ட் வளாகம் பரபரப்பாக காணப்பட்டது. அதேபோல எடப்பாடி பழனிசாமியின் வீட்டிலும் சோதனை நடத்தினர். சோதனை முடிவடைந்த நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்துள்ளது. ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டுக்கு மூன்றாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. பழனிசாமியின் பாதுகாப்பை இசட் பிளஸ் பிரிவுக்கு மாற்ற அதிமுகவினர் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர்கள் யார் என்பது பற்றி சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். திமுக ஆட்சியில் ஏழாயிரம் கொலைகள். இரண்டாயிரத்து இருபத்தாறில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைவது உறுதி என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொன்னார்.
அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டிலே அணுகுண்டு விழுந்ததைப் போல அமைந்தது தான் திமுக ஆட்சி. ஆனால் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிலே கடந்த காலங்களை விட, அதாவது ஸ்டாலின் அவருடைய தந்தை மு கருணாநிதி அவர்களை விட தற்போது தந்தை செய்த அந்த வேதனைகளை எல்லாம் முறியடித்து தினந்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் நடமாட்டம் நிறைந்த பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி கின்னஸ் சாதனை படைத்துள்ளார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. திமுக அரசு வீட்டுக்கு போகும். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே இன்றைக்கு மிகப்பெரிய கூட்டணி மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். எத்தனை குழப்பங்களை ஏற்படுத்தினாலும், எத்தனை எத்தனை திசை திருப்பினாலும் அதில் மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள், எங்கள் பொதுச் செயலாளரும் தெளிவாக இருக்கிறார், நாங்களும் தெளிவாக இருக்கிறோம், நீங்களும் தெளிவாக இருக்கிறீர்கள். ஆனால் யாருடைய அழுத்தத்தாலோ அதில் தெளிவு இல்லாததை போல நீங்கள் கேள்வி கே நீங்கள் கேள்வி கேட்பவர்கள் நீங்கள் கேள்வி கேட்பவர்கள் நீங்கள் கேள்வி கேட்பதும் அதை கேள்வி கேட்க சொல்பவர்களும் அவர்களை அழுத்தம் கொடுப்பவர்களும் வேண்டுமானால் தெளிவில்லாமல் இருக்கலாம்.
சார் டெல்லியை போன்று சார் டெல்லியை போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லியில வெற்றி பெற்றது போன்று இருபத்தாறுல வெற்றி பெறுவோம், பாஜக தான் வெற்றி பெறும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க சார்.
மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வர வேண்டும். இப்போது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும் என்பதிலே தெளிவாக இருப்பார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சார், ஐம்பது இடங்கள்ல வந்து பாஜக போட்டியிடும்.
கல்வி நிதி பறிபோக தமிழக அரசே காரணம், அன்புமணி குற்றச்சாட்டு. பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின்படி தமிழக அரசுக்கு வழங்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாயை மத்திய அரசு வழங்க மறுப்பதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டுமென்று தமிழக அரசின் சார்பில் விடுக்கப்பட்ட கோரிக்கையை சுப்ரீம் கோர்ட் நிராகரித்துவிட்டது.
ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை சுப்ரீம் கோர்ட்டிற்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் அதற்கு முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பில்லை. இது தமிழகத்துக்கு பெரும் பின்னடைவு. இந்த சிக்கலில் தமிழகத்திற்கு எப்போதோ கிடைத்திருக்க வேண்டிய நீதி இப்போது வரை தள்ளிக்கொண்டே போவதற்கு காரணம் தமிழக அரசின் சார்பில் காட்டப்பட்ட அலட்சியம்தான். ஒருங்கிணைந்த கல்வித் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான முதல் காலாண்டில் வழங்கப்பட வேண்டிய ஐநூற்று எழுபத்து மூன்று கோடியை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் பாதி வரை வழங்கவில்லை. மத்திய அரசிடமிருந்து நிதியை பெறுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்வது உள்ளிட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தியிருந்தேன். ஆனால் தமிழக அரசோ வீண் அரசியல் செய்து காலத்தை கடத்தியது. இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் மறுத்ததற்கும் இதுதான் காரணம். நேற்று நடந்த வழக்கு விசாரணையில் எவ்வளவு காலமாக மத்திய அரசின் நிதி வரவில்லை, எப்போது வழக்கு தொடரப்பட்டது என நீதிபதி கேட்டுள்ளார். அதற்கு கடந்த ஆண்டு முதல் நிதி வழங்கவில்லை என்றும் கடந்த மே இருபதாம் தேதி வழக்கு தொடரப்பட்டதாகவும் தமிழக அரசின் வழக்கறிஞர் பதிலளித்தார். அதனால்தான் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் மறுத்துவிட்டது. பாமக வலியுறுத்தியவாறு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே தமிழக அரசின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருந்தால் அடுத்த சில மாதங்களில் இந்த வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கும், தமிழகத்திற்கான நிதியும் கிடைத்திருக்கும். ஒருங்கிணைந்த கல்வித்திட்ட நிதியை பெறுவதில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுக்கு தமிழக அரசுதான் காரணம். ஆனால் மக்கள் நலனை விட அரசியல் லாபம் தேடுவதில் தான் திமுக அரசு தீவிரம் காட்டியது. இதனால் நாற்பத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் பயிலும் ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு இலவச கல்வி வழங்குவதையும் தமிழக அரசு தடுத்துவிட்டது. மாநிலத்தின் உரிமைகளை மீட்பதுதான் லட்சியம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக அரசு மாநில உரிமைகளை காப்பதற்காக எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. சுமார் ஓராண்டு காலம் உறங்கிவிட்டு மிகவும் தாமதமாக சுப்ரீம் கோர்ட்டை அணுகியதன் மூலம் நிதியை பெறுவதில் தோல்வியடைந்துவிட்டது. தமிழக அரசு மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டை அணுகி வழக்கை விரைவாக விசாரித்து தமிழகத்திற்கு நிதி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் இடங்களை ஏழை குழந்தைகளுக்கு வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
ஏர் இந்தியா விமானம் மீது லேசர் லைட் அட்டாக், தரையிறங்கும் நேரத்தில் பரபரப்பு. புனேயில் இருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பயணிகள் விமானம் நூற்று எழுபத்தி எட்டு பயணிகளுடன் இன்று அதிகாலை சென்னை வந்தது. அதிகாலை ஒன்று பத்து மணி அளவில் சென்னை ஏர்போர்ட்டில் தரையிறங்க விமானம் பறக்கும் உயரத்தை படிப்படியாக குறைத்து தாழ்வாக பறந்து கொண்டிருந்தது. அப்போது கிண்டியில் இருந்து சக்தி வாய்ந்த லேசர் லைட் விமானம் மீது அடித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த விமானிகள் சுதாரித்துக் கொண்டு உடனடியாக தாழ பறந்து கொண்டிருந்த விமானத்தை மீண்டும் அதிக உயரத்துக்கு கொண்டு சென்றனர். இது தொடர்பாக சென்னை ஏர்போர்ட் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தனர். கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் ஏர்போர்ட் போலீஸ் மற்றும் சிவில் ஏவியேஷன் செக்யூரிட்டி அலுவலகத்துக்கும் அவசர தகவல் கொடுத்தனர்.
அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதற்குள் லேசர் லைட் அடுத்த சில வினாடிகளில் மறைந்துவிட்டது. அதன் பிறகு பத்து நிமிடம் தாமதமாக அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு விமானம் பத்திரமாக சென்னை ஏர்போர்ட்டில் தரையிறக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ஏர்போர்ட் போலீசார் பரங்கிமலை, கிண்டி போலீசாரின் உதவியை நாடியுள்ளனர். அந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து குறிப்பிட்ட அந்த நேரத்தில் லேசர் லைட் எங்கிருந்து அடிக்கப்பட்டது என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாகவே சென்னை ஏர்போர்ட்டில் தரையிறங்கும் விமானங்கள் மீது லேசர் லைட் அடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இரண்டு வாரத்தில் மட்டும் மூன்றாவது முறையாக நடந்த சம்பவம் சென்னை ஏர்போர்ட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விமானங்கள் டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் போன்ற முக்கியமான நேரங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது மிகவும் ஆபத்தானது. லேசர் ஒளி ஒரு கணம் விமானியின் கவனத்தை சிதறடித்தாலும் அது விபரீத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். சென்னையில் அடுத்தடுத்து நடக்கும் சம்பவங்கள் விமான போக்குவரத்து அதிகாரிகள், பாதுகாப்பு நிபுணர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் அடிக்கடி நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் லேசர் லைட் அடித்து சமூக விரோத கும்பல் விமானங்கள் தரையிறங்கும் நேரத்தில் இடையூறு செய்து வந்தனர். விமான நிலைய அதிகாரிகளும் போலீசாரும் எடுத்த கடும் நடவடிக்கையால் அவை கட்டுப்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பதினோரு பேர் பலியான விவகாரம், ராகுல் கார்கேவுடன் சித்தராமையா சந்திப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சாம்பியன் பட்டத்தை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வென்றது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டு விழா பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் கடந்த ஜூன் நான்காம் தேதி நடந்தது. இதில் பங்கேற்க சென்ற பார்வையாளர்கள் பதினோரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தனர். இந்த சம்பவத்திற்கு மாநில காங்கிரஸ் அரசின் அலட்சியம்தான் காரணம் என்று மாநில எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவக்குமார் ஆகியோர் டெல்லி சென்றுள்ளனர். டெல்லியில் இன்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் ஆகியோரை சந்தித்து கர்நாடக கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விளக்கம் அளித்து வருகின்றனர்.